கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, சங்கீதக்காரர் தாவீது ராஜா சொல்லுகிறார், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லி. எனவே இந்த காலை வேளையில நாம் தேவனை நோக்கி அமர்ந்திருப்போம். நாம் என்ன நம்புகிறோம், என்ன வாஞ்சிக்கிறோம், என்ன விரும்புகிறோம், நமது என்ன தேவை என்பது எல்லாமே நம்ம அப்பா தருவார். எப்போது நாம் அவரை மாத்திரம் நாம் நம்பியிருக்கிற பொழுது, அவரை மாத்திரம் சார்ந்திருக்கிற பொழுது. எனவே இந்த காலை வேளையில நம் கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருப்போம். மனிதனை அல்ல, உலகத்தை அல்ல, நம்முடைய பலத்தை அல்ல, தேவனை மாத்திரம் நம்ம சார்ந்திருக்க பொழுது நமக்கு வேண்டிய அனைத்தையும் அவனுக்கு பரலோகத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து தாராளமாய் இறங்கி வந்து நம்மை நிரப்பும். இந்த காலை வேளையில இந்த வார்த்தையின்படியாய் உங்களை ஆசீர்வதிப்பார். நம் கர்த்தரை நம்புவோம், நாம் ஜெயம் பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.